விழுப்புரத்தில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி தேடலில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்டாங் படுகொலை வழக்கை சிபைக்கு மாற்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையிலும் அதை நடைமுறைப்படுத்த திமுக அரசு காலதாமதம் செய்வதை கண்டித்து இவ்வார்ப்பாட்டம் நடைபெற்றது மாநில செயலாளர் கருஞ்சிறுத்தை கலியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை செயலாளர் கோவிந்தசாமி முன்னிலை வகித்தார் மத்திய மாவட்ட செயலாளர் ராஜேஷ் வடக்கு மாவட்ட செயலாளர் துறை கிழக்கு மாவட்ட செயலாளர் கண்ணபிரான் ஆகியோர் வரவேற்பு உரையாற்றினர் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டீபன் ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார் இந்த ஆர்ப்பட்டத்தில் விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆனந்த் சம்பத் முருகதாஸ் கன்சிராம் மோகன் மனோகர் ஆனைவாரி மூர்த்தி முத்தமிழ் முத்தழகன் திருநாவுக்கரசு தண்டபாணி குணசேகரன் பலராமன் மணிகண்டன் கணபதி மதியழகன் கண்ணியப்பன் வேலாயுதம் தவச்செல்வன் முனியம்மாள் சாலனி அஞ்சலை தனலட்சுமி பிரமிளா உள்ளிட்டோர் மற்றும் மாவட்ட தொகுதி நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அரசு ராஜபாசி நியாயமானது நியாயமா நியாயமா நியாயமாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் ம கடந்த பதினேழு ஆண்டு காலமாக ஒட்டுமொத்த மக்களின் நலனுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசின் சட்டத்தை முறையாகவும் சரியாகவும் சமத்துவத்தோடு வழிநடத்தக்கூடிய சமத்துவ தலைவர் அண்ணன் நாம்சாங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று அவருடைய பாபா சேத்தினுடைய அம்பேத்கருடைய கனவை செயல்படுத்தி வந்தார்கள் தமிழகத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் திமுக ஆட்சி எங்கோ பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்சாங் அவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடுவாரோ என்ற அச்சத்தோடு அவர் இனிமேல் விட்டு வைத்தால் ஆட்சி அதிகாரம் நம்மளை விட்டு போய்விடும் என்று தற்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு அவர் மீது பயம் கொண்டு இந்த தமிழக அரசு அவரை பாதுகாக்க முடியாமல் படுபாவிகள் வெட்டி சாய்த்து விட்டார்கள் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்சாங்கனுடைய தம்பிகளாகிய தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பகுஜன் விதையை விதைத்து சென்றார்கள் ஒட்டுமொத்த மக்களுக்கும் விழிப்புணர்வை விட்டார்கள் தலைவர் ஆம்சாங்கனுடைய படுகொலையை தமிழக அரசு இதுவரையிலே கண்டுகொள்ளவில்லை கொள்ளவில்லை பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் சகோதரி மாயாவதி அவர்கள் தமிழகத்திற்கு வந்து அண்ணன் ஆம்சங் அவர்களுடைய அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழக அரசுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் உடனே சிபிஐக்கு மாற்ற சொல்லி உத்தரவிட்டு சென்றார்கள் தமிழக அரசு இந்த கொலைக்கு சம்பந்தம் இல்லை என்றால் உடனடியாக இதை சிபிஐக்கு மாற்றியிருக்கலாம் எனது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்சாங் மனைவி தமிழகத்தில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்து இன்று இன்று வரை பதினாறு மாதங்கள் ஆகியும் தலைவர் ஆம்சாங்கனுடைய படுகொலையை சிபிஐக்கு மாற்றவில்லை மேலும் உண்மை குற்றவாளிகளை எல்லோரையும் சுட்டு குவிக்கிறது இந்த தமிழக அரசு சமூக தலைவர்களையும் சுட்டு குவிக்கிறது அநீதி நடக்கிறது அடித்தட்டு மக்களுக்கு பாதுகாப்பு மிகவும் பாதுகாப்பு இல்லாமல் தத்தளிக்கிறது அப்பேற்பட்ட கவர்மெண்ட்டை இந்திய அரசு இதுவரையில் அவரும் கண்டுகொள்ளாமல் விட்டு வைத்திருக்கிறார்கள் எங்கள் சகோதரி திருமதி ஆம்சாங் அவர்கள் சிபிஐக்கு உத்தரவு கேட்டு தமிழக அரசிடம் உச்ச நீதிமன்றத்திலும் வலியுறுத்தினார்கள் அதன் அடிப்படையிலேயே உயர் நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டது இதுவரையில் தமிழக அரசு சிபிஐக்கு அந்த கோப்புகளை இதுவரை கொன்பு ஒப்படைக்கவில்லை ஏனென்றால் உண்மை குற்றவாளிகள் எல்லோரும் வெளியிலே விட்டு அநீதிகளை நடப்பதற்கு இந்த தமிழக அரசு துணையாக இருக்கிறது அப்படிதான் தமிழகம் முழுவதும் மக்கள் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமில்லாமல் எங்களுக்கு படு துரோகம் செய்திருக்கின்ற இந்த தமிழக அரசை கண்டித்து சிபிஐக்கு இந்த வழக்கை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று சகோதரி திருமதி ஆம்ஸ்டாங் அவர்கள் ஆணை தமிழகம் முழுவதும் இந்த மாவட்டந்தோறும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இன்று நடக்கிறது